கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பாத்தோம் இல்லையா இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரிக்கு வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்க எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின் ஒருத்தர் இருந்தார் இப்போ ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லி தான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒன்று கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 பாட்டிலுக்கு பத்து இருபா இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒன்னு நடத்தினாங்களே முப்பது பேர் விழாவா ஆ விழா விழாப்பா கன்ஃபியூஸ் அந்த விழாவில் பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சனதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு என்னெல்லாம் கேட்டாரு நண்பர்களே இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க இந்த திமுக மந்திரி என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் ட்வெண்ட்டி போர் செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா அப்படின்னு சொல்லுங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க சரி ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்பு இருக்கா இல்லையா போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்கு நினைக்கிறேன் போலீஸ் சார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும் தான் பயப்படணும் வேற யாருக்காக அவசியமே கிடையாது ஆட்சி மாறும் மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும் థ్యాంక్ నన్బా కాన్ఫిడెంట్ అనగా నల్లదే నడకం వెట్రీ నిశ్చయం